நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச இருப்பது பொங்கல் தினத்தை இட்டு பொங்கல் கவிதை ஒன்று. இந்த பொங்கல் கவிதை எழுதி அனுப்பி வைத்தவர் தாயகத்திலிருந்து அன்பு கவிஞர் பலாங்கொடையில் இருந்து என்.கே. வேணி அவர்கள். அந்த கவிஞருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் பயணிப்போம். கவிதை இனிதாய் பொங்கட்டும் பொங்கல். ஆக்கம் தாயத்திலிருந்து பலாங்கொடையிலிருந்து என்.கே. வேணி கவிஞர். வைகறையில் துயிலெழுந்து பரிதியின் சோதி பாரினிலே பரவ முன்னே வண்ண வண்ண கோலமிட்ட வாசல், மஞ்சள் மாவிலை சந்தனம் குங்குமம் அலங்கரித்த புதுப்பானையில் பச்சை அரிசி பயறுடன் பால் சர்க்கரையும் சேர்த்த கரும்பு கற்கண்டு கனிகளுடன் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை வரவேற்ற தித்திக்கும் பொங்கலை பாங்காய் பொங்கிடுவோம். வைகறையில் துயிலெழுந்த பரிதியின் சோதி பாரினிலே பரவ முன்னே வண்ண வண்ண கோலமிட்ட வாசலில் மஞ்சள் மாவிலை சந்தனம் குங்குமம் அலங்கரித்து புதுப்பானையில் பச்சரிசி பயறுடன் பால் சர்க்கரையும் சேர்த்த கரும்பு கற்கண்டு கனிகளுடன் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை வரவேற்ற தித்திக்கும் பொங்கலை பாங்காய் பொங்கிடுவோம். வானும் நிலவும் தாரகைகளும் தொடர்பினைப் போல் எல்லோரும் சேர்ந்து இனமத வேதம் இல்லாமல் ஐக்கியமாய் கூடி உதயத்தில் உவகையுடன் எல்லோரும் புசிக்க உறவு பொங்கல் பொங்கிடுவோம் கடமை தவறாது. கதிர்வீச்சு தரும் கதிரவனுக்கும் உழுது உரமிட்டு எமக்கெல்லாம் உண்டி தரும் உழவர்களுக்கும் நன்றி கூறிய எல்லா மக்களுக்கும் சுவைத்து உண்டு களிக்க புத்தரிசியில் புதிதாய் தேன் தமிழ் போல் இனிய பொங்கலோ பொங்கல் என்று உவகை பொங்க பொங்கிடுவோம். வானும் நிலவும் தாரகைகளும் தொடர்பினைப் போல் எல்லோரும் சேர்ந்து இனமத பேதம் இல்லாமல் ஐக்கியமாய் கூடி உதயத்தில் உவகையுடன் எல்லோரும் புசிக்க உறவு பொங்கல் பொங்கிடுவோம், கடமை தவறாது. கதிர்வீச்சு தரும் கதிரவனுக்கும் உழுது உரமிட்டு எமக்கெல்லாம் உண்டி தரும் உழவர்களுக்கும் நன்றி கூறி எல்லா மக்களும் சுவைத்து உண்டு களிக்க புத்தரிசியில் புதிதாய் தேன் தமிழ் போல் இனிய பொங்கலோ பொங்கல் என்று உவகை பொங்க பொங்கிடுவோம். நன்றி. அன்பு கவிஞர் பாலாங்கொடையிலிருந்து, அதாவது தாயத்திலிருந்து என்.கே. வேணி அவர்களுக்கு ரொம்பவுமே நன்றி. இன்னும் பல கவிதைகள் அனுப்பி வையுங்கள், நாங்கள் சேர்த்துக்கொள்வோம் வான் காற்றிலே. உங்களுக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்த உலகத்துக்குமே இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பிரிவோம், சந்திப்போம் மீண்டும். இது RJR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaatru.
பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயந்தான் நம்மள காக்கும் சாமியடா. நின்னு விளையாட வேணுமடா, நெத்த வயலில விதைச்சதெல்லாம் வீடு வரும் நேரமடா.
தை தை மாசம் தை தை மாசம் தை தை மாசம் தை மாசம் தை தை மாசம் தை தை மாசம் தை தை மாசம் தை மாசம்.
தை தை மாசம் பொங்கலடா, தகிட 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 தோம், தகிட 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 தோம், தமிழன் வீரம் சொல்லுமடா. தகிட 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 தோம், தகிட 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 தோம், தை தை மாசம் பொங்கலடா, தமிழன் வீரம் சொல்லுமடா.
சொல்லுமடா
தை தை மாசம் பொங்கலடா, ஹே தமிழன் வீரம் வெல்லுமடா.
பொங்கலடா
போயாச்சு போயாச்சு பழசு திருநாள், வந்தாச்சு வந்தாச்சு புதுசு நல்லா, விடிஞ்சாச்சு விடிஞ்சாச்சு பொழுது என்று உழவன கைகூப்பி தொழுது. சாதி மத பேதமின்றி பொங்கலோ பொங்கல், விளைஞ்சதெல்லாம் வீடு வரும் பொங்கலோ பொங்கல், பச்சரிசி பச்சை வெல்லம் பொங்கலோ பொங்கல், பகலவன கொண்டாடும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல் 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 பொங்கல்.
சொந்த பந்தங்கள் இணைஞ்சாலே சொர்க்கம் வந்திடும் மண்மேலே. குலவ போட்டு கொண்டாடு ஏர் உழவன பார்த்து நீ முன்னேறு. மாடும் வீடு உன்னாலே அடமகிழும் படிதா வரும் நாளே, சீரும் சிறப்பும் உன்னாலே, தை மகளே நமக்கது தருவாளே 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 தருவாளே.
விளைஞ்சது மனசு நிறைஞ்சது, கவலை கரைஞ்சது, பாத கண்ணுக்கு இங்கே தெரிஞ்சது, புரிஞ்சது சோகம் மறைஞ்சது, தீமை எரிஞ்சது, வீரம் இங்கே தாண்டா பிறந்தது. பானை பொங்கி மகிழ்ச்சியத்தான் தள்ளுது, கோடி தமிழ உள்ளமெல்லாம் துள்ளுது. தகிட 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 இந்தா இந்தா தகிட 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 இந்தா இந்தா. பானை பொங்கி மகிழ்ச்சியத்தான் தள்ளுது, கோடி தமிழ உள்ளமெல்லாம் துள்ளுது. தையினை மார்கழி தொடும் நாளே, தரணியில் தமிழனின் திருநாளே, உழவினை மதிக்கிற மதிநாளே, உணவினை துதிக்கிற பெருநாளே.
உழவினை மதிக்கிற மதினாளே, உணவினை துதிக்கிற பெருநாளே.
பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல் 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 பொங்கல். தை தை மாசம் பொங்கலடா, தமிழன் வீரம் சொல்லுமடா.
சொல்லுமடா
தை தை மாசம் பொங்கலடா, தமிழன் வீரம் வெல்லுமடா.
பொங்கலடா,
இது தமிழனோட பெருமடா, இனி மாறி போகும் வருமடா. சாதி மதம் கடந்துடா, இது அண்ணன் தம்பி உறவடா. விடியும் நல்ல பொழுதுடா, நம்ம பெருமை சொல்லி எழுதுடா. கசப்பும் கரும்பு ஆகுண்டா, நீ களத்து மேட்ட பாடுடா. களத்து மேட்ட பாடடா, களத்து மேட்ட பாடடா, களத்து மேட்ட பாடடா, களத்து மேடு களத்து மேடு. புரட்சியடா மெரினா புரட்சியடா, செம்ம வளர்ச்சியடா, நம்ம கலாச்சாரம் நிகழ்ச்சியடா. கனையடா ஏரின் முனையடா, ஏது என்னையடா, பேனா முனைய விட பெருசுடா. ஜல்லிக்கட்ட உலகம் வியந்து பாக்குண்டா, துள்ளிக்கிட்டு கால அற தழுவுடா. தகிட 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 இந்தா இந்தா தகிட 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 இந்தா இந்தா. ஜல்லிக்கட்ட உலகம் வியந்து பாக்குண்டா, துள்ளிக்கிட்டு காளையார தழுவுடா. தமிழ ஆழ்வான் வரும் நாளே, தனியா தெரிவான் ஒரு நாளே. அரசியல் ஆட்டம் செல்லாதே, அடங்கி இரு நீ துள்ளாதே. பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல் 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 பொங்கல். தை தை மாசம் பொங்கலடா, தமிழன் வீரம் சொல்லுமடா. தை தை மாசம் பொங்கலடா, ஹே தமிழன் வீரம் வெல்லுமடா. போயாச்சு போயாச்சு பழசு திருநாள், வந்தாச்சு வந்தாச்சு புதுசு நல்லா. விடிஞ்சாச்சு விடிஞ்சாச்சு பொழுது என்று உழவன கைகூப்பி தொழுது. சாதி மத பேதமின்றி பொங்கலோ பொங்கல், விளைஞ்சதெல்லாம் வீடு வரும் பொங்கலோ பொங்கல், பச்சரிசி பச்சை வெல்லம் பொங்கலோ பொங்கல், பகலவன கொண்டாடும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல், பொங்கல் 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 பொங்கல்.
தை தை மாசம் தை தை மாசம் தை தை மாசம் தை மாசம் தை தை மாசம் தை தை மாசம் தை தை மாசம் தை மாசம்.